Hi friends, welcome to A1 Nursery Garden. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வீட்டு தோட்டத்தில் நிறைய பேர் வந்து பூச்செடிகள் வச்சு வளர்த்துருப்போம். அதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வளர்க்கக்கூடிய ஒரு செடி என்னென்னு பார்த்தீங்கன்னா அது ரோஜா செடிகள் தான். அப்படி அந்த ரோஜா செடிகள் நம்ம நர்சரியில் போய் வாங்கிட்டு வரும்போது பூக்கள் வந்து நல்ல நிறைய பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் அந்த ரோஜா செடியை நம்ம வாங்கி வீட்டில் வைக்கும்போது அந்த ரோஜா செடி பார்த்தீங்கன்னா கம்மியான பூக்கள் தான் பூக்கும். அதிக அளவில் ரோஜா செடியில் பூக்கள் பூக்கிறதுக்கு அதுக்குன்னு நம்ம கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி பராமரிக்க வேண்டும். அப்படி பராமரித்தா மட்டும்தான் நம்ம வீட்டில் வச்சுருக்க அந்த ரோஜா செடியில் பூக்கள் வந்து நிறைய வந்து பூக்கள் பூக்க வைக்க முடியும். வீட்டு தோட்டத்திலேயே நம்ம வளர்க்கும் செடிகளுக்கு தேவையான உரங்களை சமையலறை கழிவுகளை பயன்படுத்தியே நம்ம ரோஜா செடிகளுக்கு உரமாக வந்து எப்படி பயன்படுத்தலாம், நிறைய வந்து எப்படி பூக்கள் பூக்க வைக்கலான்றதை சொல்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்ன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். பொதுவாகவே செடியோட வளர்ச்சிக்கு அதிக அளவில் முக்கியத்துவமாக இருக்க ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா உரம் தான். அப்போ அந்த பூச்செடிக்கு தேவையான அளவு உரத்தை நம்ம அந்த ரோஜா செடிக்கு கொடுத்தா மட்டும்தான் அது செடியோட வளர்ச்சியும் நல்லாவும் இருக்கும், பூக்கள் வந்து நல்லா பூக்கும். டெய்லியும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சேரும் அந்த காய்கறி பச்சை காய்கறியோட கழிவுகளை நம்ம ரோஜா செடிக்கு வந்து உரமாக கொடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் வந்து அந்த மரக்கன்றுகள்லாம் வச்சுருப்போம். அப்படி அந்த மரக்கன்றுகள்லேருந்து உதிரும் இலையோட எடுத்து அந்த இலையையும் பார்த்தீங்கன்னா உரமாக வந்து யூஸ் பண்ணலாம். இப்படி யூஸ் பண்ணுறதால செடியோட வளர்ச்சி வந்து நல்ல முறையில் இருக்கும், செடியும் பூக்கள் வந்து நல்லா பூக்கும். அது எப்படி யூஸ் பண்ணணுன்றதையும் சொல்கிறேன். இந்த காய்கறி கழிவுகளில் பார்த்தீங்கன்னா நுண்ணுயிர் சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது எப்படின்னா பச்சையாக இருக்கிறத விட கொஞ்சம் நாளாகி அந்த அழுகுன மாதிரி இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா நுண்ணுயிர் சத்துக்கள் வந்து நிறைய வந்து பெருகும். அப்படி பெருகும்போது நம்ம செடியும் நல்லா வந்து வளரும். இப்போ என்ன செய்யணும்னா அந்த காய்கறி கழிவுகள், அந்த மரத்தோட உதிர்ந்த இலைகள், அந்த மாதிரி இதெல்லாம் எடுத்து ஒரு டப்பா மாதிரி இதில் வச்சு நல்லா வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்து ஒரு 1 மந்த் கழித்து வந்து அந்த காய்கறி அந்த பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக மக்கி போயிடும். மக்கி போய் பார்த்தீங்கன்னா பவுட்ரு மாதிரி ஆயிரும். அப்படி இருக்கும்போது அதை பார்த்தீங்கன்னா மண் மாதிரி ஆயிரும். அதை எடுத்து நம்ம ரோஜா செடிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை வந்து கொடுத்துக்கிட்டே வந்தாலே பூக்கள் வந்து நல்லா வந்து பூக்கும். அடுத்ததாக இன்னொரு டிப்ஸ் இருக்குது, அது என்னன்றதையும் சொல்கிறேன். பொதுவாகவே வீட்டில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா முட்டை வந்து யூஸ் பண்ணுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தோலும் வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த ரெண்டையும் சேர்த்து வந்து உரமாக வந்து ரோஜா செடிகளுக்கும் வேறு பூக்கள் பூக்கக்கூடிய எல்லா செடிகளுக்குமே நம்ம வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இயற்கை உரங்கள் தான். முட்டையோட ஓடை எடுத்து நல்லா சாஃப்டாக வந்து நொறுக்கிட்டு மிக்சி அந்த மாதிரி இதில் போட்டு நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சிருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த வாழைப்பழத்தோல் இருக்கும். அந்த வாழைப்பழத்தோலையும் நல்லா காய வச்சுட்டு அதை நல்லா தட்டிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா மிக்சியில் போட்டு அதையும் நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சிருங்க. அரைச்சிட்டு இந்த ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா முட்டை ஓடு இருக்குல்ல, அந்த பவுட்ரையும் இந்த வாழைப்பழத்தோலோட பவுட்ரையும் பார்த்தீங்கன்னா ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதையும் பார்த்தீங்கன்னா நம்ம ரோஜா செடிகளுக்கு கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா, அதாவது எப்படின்னா இந்த மாதிரி இயற்கை உரங்கள்லாம் நம்ம வீட்டிலே நார்மலாக செய்கிற இந்த உரங்கள்லாம் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை வந்து கரெக்டாக கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னாலே மண் சத்தும் வந்து நல்லா இருக்கும், நுண்ணுயிர் சத்துக்களும் வந்து அதிகமாகும். அப்போ நம்ம வீட்டில் வச்சுருக்க ரோஜா செடிகள் பார்த்திங்கன்னா நல்ல தளிர்கள் எடுத்து பூக்கள் வந்து நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த செயற்கை உரங்கள் கொடுக்க முடியலைன்றவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த உரத்தை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணுங்கள். ரிசல்ட் வந்து 100% பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்கும். ஆல்ரெடி இந்த மாதிரி டிப்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணி விடுங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணி விட்ருங்க.